வணக்கம். அதிகாரம் 57, வெருவந்த செய்யாமை. குறள் எண் 563. வெருவந்த செய்தொழுகும் செங்கோலனாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். வெருவந்த அப்படின்னா அஞ்சும்படி, மக்கள் அஞ்சும்படி, செய்தொழுகும் ஆட்சியை செய்யக்கூடிய ஒரு அரசன், ஆளுகின்ற அரசன், வெங்கோலனாயின் அதாவது என்னென்னா கொடுங்கோலனாக அரசனானால், கொடுங்கோல் அரசனாக இருக்கும்படி இருந்தால், இப்போ மக்கள் அஞ்சும்படியாக இருக்கக்கூடிய ஒரு அரசன், ஆட்சி செய்யக்கூடிய அரசன் கொடுங்கோல் அரசனாக இருந்தால், ஒரு வந்தம் அப்படின்னா உறுதியாக அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம், திண்ணமாக. ஒல்லை அப்படின்னு என்ன தெரியுமா? வேகம், விரைந்து. கெடும்னா கெட்டு விடுவான் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஆட்சி இழந்து விடுவான், அப்படி நாட்டை அடுத்தவர்களிடம் இழந்து விடுவான் அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்ம கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்ல இருந்து மக்கள் அஞ்சும்படியாக கொடுங்கோல் அரசனாக ஒருவன் இருந்து ஒரு நாட்டை ஆட்சி செய்வானாயில் அவன் திண்ணமாக, அதாவது வேகமாக கெட்டு அழிந்து விடுவான். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மக்கள் அஞ்சும்படியான கொடுமைகளை செய்து ஆளும் அரசன் உறுதியாக விரைவாக கெடுவான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.